புரட்டாசி மகாலய அமாவாசை இத்தினத்தில் பிதர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்து அவர்கள் ஆசி பெறும் தினமாகும். பிதுர்லோகத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவமே மகாலய பட்சமாகும். பிதர்களின் நாயகர் ஸ்ரீ நாராயணன் ஆவார். இவர் மகாலய மகாலய பட்சம் பாத்திர பாத மாத பூரணைக்கு மறுதினமாகிய பிரதமை திதியில் சில சமயம் ஆவணி மாதத்தில் ஆரம்பமாகி கன்னிராசியில் சூரியனும் சந்திரனும் ஒன்றினம் தினமாகிய அமாவாசை தினத்தில் முடிவடையும். புரட்டாசி மாத அமாவாசை தினத்திற்கு முன் பதினான்கு தினங்களில் நமது மூதாதையரான சகல பிதிர் தேவதைகளும் பூலோகத்தில் தங்குவார்கள். அவர்கள் சூட்சும உடலுடன் நமது தர்ப்பத்தை ஏற்று ஆசி வழங்குவார்கள். சிரார்த்தம் என்றால் தேவசம் என்றும் சொல்லுவார்கள். நாம் நமது மூதாதையருக்கு சிரார்த்த திதி, அமாவாசை, கிரக காலங்களில், மாத பிறப்பு ஆகிய தினங்களில் முறையாக தர்ப்பணம் செய்யாதபடியால் நமது குடும்பத்திலும் வெளி உலகிலும் பல்வேறு துன்பங்கள் நிகழ்கின்றன. இவற்றை தவறவிட்டவர்கள் மகாலய பட்ச காலத்திலாவது பிதிர் தர்ப்பணம் செய்ய வேண்டும். பிதர்களின் ஆசி பெற்று குடும்பம் வளம் பெற ஒவ்வொரு இல்ல பெண்களும் தர்ப்பணம் செய்வதற்கு கணவனுக்கு உதவி புரிதல் வேண்டும். பிதர்களுக்கு பசு தயிரினால் தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷமானது. இக்காலங்களில் நாம் வழங்கும் நீரையும் எள்ளையும் அக்னி பகவான் மனைவி சுவாகா தேவி ஏற்று பிதிர் தேவர்களிடம் ஒப்படைக்கின்றார். பிதா மாதாக்களின் திதியை தவறவிட்டவர்கள் இத்தினத்தில் சிராத்தை மேற் செய்யலாம். சிராத்தத்திற்கு தேவையான பொருட்கள்: பிள்ளையார் பிடிக்க மஞ்சள் மா அல்லது பசுவின் சாணம், அருகம்புல், துளசி, வில்வம், நந்தியாவட்டம் மற்றும் பாத்திர புஷ்பங்கள் என்பவனாம். புண்ணிய வாசனத்திற்கு தேங்காய், மாவிலை, பச்சரிசி மா, கோசலம், கோமியம், பால், தயிர், நெய், பழம்பாக்கு, வெற்றிலை, கற்கண்டு, சர்க்கரை என்பவனாம். பிதிர்ஸ்தானத்திற்கு நல்லெண்ணெய், எலுமிச்சம்பழம், சீக்காய், இறந்தவர் ஆணாயின் வேட்டி, பெண்ணாயின் சேலை கொடுக்க வேண்டும். தானமாக வழங்கலாம். உணவுப் பொருட்கள்: அரிசி, இஞ்சி கிழங்கு, கீரை, முல்லை, முசுட்டை, காரை, பிரண்டை, கருவேப்பிலை, பயிறு, வாழைக்காய், மாங்காய், பலாக்காய், அவரைக்காய், பாகற்காய், புடலங்காய், தேங்காய், தாம்பூலம், சுத்த சுக்கு, சாதிக்காய் என்பவனாம். இவற்றில் புடலங்காய் முக்கிய இடம் பெறுதல் வேண்டும். பிண்டத்திற்கு தேவையான பொருட்கள்: அரிசிமா, உளுத்தமா, நெய், தேன், சர்க்கரை, எள்ளு என்பவனாம். நைவேத்தியமாக அரிசியாலும் மரக்கறிகளாலும் சமைக்கப்பட்ட உணவை நிவேதிக்க வேண்டும். அத்துடன் முக்கணிகள், தாம்பூலம், தீட்டல் பச்சரிசியினால் தயாரிக்கப்பட்ட பாயாசம் நிவேதிக்க வேண்டும். சவ்வரிசி பாயாசம் தவிர்க்கப்பட வேண்டும். அது சிராத்தத்தில் நாம் கொடுக்கும் தானங்கள் அந்தணர் மூலம் பிதுர்லோகத்தில் இருக்கும் மூதாதையரை சென்றடைகிறது. அதனால் நாம் அந்தணருக்கு தானம் செய்வது சிறப்பு. நாம் தாய் தகப்பன் இறந்த தேதி தெரியாதவர்கள் இன்றைய தினம் யாருக்கு வேண்டுமானாலும் தர்ப்பணம் அளிக்கலாம். நமக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஏன் முன்ன பின்ன தெரியாதவர்களுக்கு கூட நாம் அவர்கள் பெயர் இறந்தவர்களை நினைத்து அவர்களுக்கு சிராத்தத்தை வழங்கினால் அவர்கள் முக்தியை மனம் திருப்தி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள். அதனால் உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு சிராத்தம் செய்து முறைப்படி அவர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு படையலிட்டு அவர்களுக்கு ஆசீர்வாதம் பெறுங்கள். இந்த ஆத்மாக்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்வது அவர்களுக்கு மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் அளிக்கும். முக்தி அடைய நம்மால் ஆன உதவியை நாம் செய்கிறோம். தர்ப்பணம் என்பது அவர்கள் மன நிறைவு பெறுவதற்கான ஒரு கருவியாய் அமைகிறது. புரட்டாசி மகாலய அமாவாசை அன்று நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் இறந்தவர்கள் அனைவருக்கும் தர்ப்பணம் செய்து அவர்கள் ஆசியை பெறுங்கள். ஓம் நமோ நாராயணா.